வாய்ஸ் காலுக்கு சார்ஜ் பிடிக்காத ஜியோ, எஸ்எம்எஸ்க்கு காசு பிடிக்காத ஜியோ, ரோமிங் சார்ஜஸே போடாத ஜியோ, பல அற்புதமான ஆஃபர்களை அள்ளி கொடுக்கிற ஜியோ. வெறும் 50 ரூபாய்க்கு வேற எவனும் கொடுக்காத 1 GB 4G data கொடுக்கிற ஜியோ. இது அதிசய ஜியோ, இது அபூர்வமான ஜியோ, இது அடங்காத ஜியோ, எவனுக்கு தலை வணங்காத ஜியோ, இது வலிமையான ஜியோ.
டேய், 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 டேய்.
என்ன ஐபிஎல் டீம் புதுசு வாங்குறியா? சப்போர்ட் பண்ணுமா? ஆஃபர்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கேன் சார். இது ரிலையன்ஸ்லயா? அதெல்லாம் அந்த காலம்பா, இப்பெல்லாம் ஏமா அதை வச்சிருக்கான். இல்ல சார், புதுசா ஸ்பெஷலா ஜியோ கொண்டு வந்திருக்கேன். என்னது ஜியோவா? நெட் ஆஃபர்லாம் இருக்கா? அதெல்லாம் நிறையவே இருக்கு சார்.
வா வா ராஜா, வா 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 வா. என்ன கொண்டு வந்துட்டேன்றான். ஓ, எவ்வளவு இருக்கும்?
50 ரூபா 1 ஜிபி தரானே. 1 ஜிபியா? மத்ததெல்லாம் விட ரொம்ப கம்மியா இருக்கேடா.
அது அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்தனா அதான் தெரியும்.
அள்ளி போட்டியா? அவன் கை காட்டுத பாரு.
ஆஃபர்ஸ் அள்ளி போட்டிருக்கான்டா.
அட என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
டேய் டேய் டேய், என்ன ஆச்சுடா? ஏன்டா அப்படி அழுற நீ?
எவ்வளவு கம்பீரமா இருந்தாலும் நீங்க உங்களை போய் இப்படி சந்தி சிரிக்க வச்சுட்டானுங்களே.
விட்றா விட்றா.
பிசினஸ்னா முன்ன பின்னதான் இருக்கும். இத வச்சு எவ்வளவு நாள் ஆடுறான்னு பாக்குறேன். கூடிய சீக்கிரமே புது ஆஃபர் எப்படி அள்ளி விடுறேன்னு பாருடா. காலைல ஏதோ 9,000 கோடி உங்களுக்கு நஷ்டமாமே. முதல்ல சிக்னலை சரி பண்ணு.
2, 3, 4, 5.
புதுசா நிறைய ஆஃபரோட சிம் வந்திருக்கு, மறக்காம வாங்குங்க.
ரைட் விடு.
நீ இவ்வளவு சீப்பா நெட்டை குடுக்கிறதுக்கு பின்னாடி உள் குத்தோ வெளி குத்தோ எனக்கு தெரியாது. இவ்வளவு நாளா எங்க காசை பறிச்ச மத்த கம்பெனிக்காரன் நாசமா போனா போதும். உன் கார்டை நான் எப்பயே வாங்குறேன்.
போயிட்டு போ.
சொன்னோன்னே வாங்குறேங்கிறீங்க. எங்க கம்பெனி அவ்வளவு பிடிக்குமா உங்களுக்கு?
தம்பி போங்க தம்பி.
ரீசார்ஜ் கடையில போய் கேட்டு பாருங்க. நாங்க வாங்காத சிம்மே கிடையாது. எத்தனை சிம் வாங்கினாலும் ஆஃபர் பிடிக்காதப்ப தூக்கி எறிஞ்சிருவோம். நீங்க என்னமோ இன்னைக்கு வந்துட்டு பெருசா பீத்திரிக்கப்ப. கடைக்காரனே வணக்கம். அந்த ஜியோ சிம் எடுத்து இங்க ப்ரூஃப் போட வரேன்.
உனக்குதான்.
Mobile bills free for life. காதுல பூ சுத்துறியா என்ன?
நோ பூ சுத்தல்பா. என்னை விட ஃபாஸ்டா Yo Yo Honey Singh online video load பண்ணி காட்டினா அண்ட் that's yours.
எங்களை விட நல்ல ஸ்பீடு கொடுத்தா லைஃப் டைம் ஃப்ரீன்னு சொன்னா அவளை யாராவது பாத்தீங்களா?
ஏன் முகத்தை மறைக்கிறீங்க? அது டஸ்ட் அலர்ஜி, ஆஸ்துமா பிரச்சனை. வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
ஏ இந்தாடி ஓடனா மட்டும் விட்டுருவேனா?
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்னாச்சு?
இப்போ எங்க போறீங்க?
சிம் வாங்க தானே?
ஆமா, அது பிடிச்சிட்டாரு.
நெட் யூஸ் பண்ற எல்லாரையும் பிடிச்சிட்டாரு.